அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அந்த கேள்வி புள்ளியில் இருந்தே இந்த விவாதத்தையும் இந்த வீடியோவையும் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது 2008 அதுவரைக்கும் தந்தை Periyar அவர்களை புகழ்ந்து பாராட்டி யாராவது தந்தை Periyar அவர்களை விமர்சித்தால் அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் Seeman. அப்படிப்பட்ட நிலையில் 2009 அந்த Namthamilar கட்டமைக்கப்படும் போதும் தந்தை பெரியாரை முன்னிறுத்தி அரசியலை தொடங்கியவர் Seeman. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் தந்தை பெரியாரை புகழ்ந்து பேசிய Seeman தற்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக தந்தை Periyar அவர்களை, அதாவது இல்லாத ஆதாரங்களை சொல்லி அவர் விமர்சனம் செய்கிறார், கலவரங்களை உண்டு பண்ண அவர் முயற்சி செய்கிறார். இப்படிப்பட்ட Seeman ஏன் இன்னும் 4-5 ஆண்டுகள் கடந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி விமர்சனம் செய்ய முடியாது, ஏன் விமர்சனம் செய்ய மாட்டார் என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. காரணம், Seeman ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததே கிடையாது. கொள்கை நிலைப்பாடு என்பது Seeman கிட்ட சுத்தமா கிடையாது. அவருக்கு என்ன தோணுதோ, அவருக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்படுகிறதோ அதை பற்றி மட்டுமே பணத்திற்காக, ஒரு ஜான் வயிற்றுக்காக, தன்னை வாழ வைத்துக் கொள்வதற்காக, தன் குடும்பம் வாழ்வதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படி என்கிற ஒரு நிலைப்பாட்டில் Seeman இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தலைவர் பிரபாகரன் அவர்களோடு எடுத்த போட்டோ எடிட் செய்யப்பட்டது, அது உண்மை அல்ல அப்படி என்று இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் சொன்ன பிறகு 2-3 நாள் ரூம் போட்டு யோசிச்சு, ஏன் 15 வருஷம் அவர் கோமால இருந்தாரா, ஏன் சொல்லலன்னு அவரை கேட்க அவர் ரொம்ப கோபமாக ஆவேசமாக அதற்கான பதிலையும் ராஜ்குமார் சொல்லிவிட்டார். இப்ப என்னன்னா, மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களிடத்தில் போய் நான் வந்து ஆமக்கறி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், AK-74 சுட்டேன், இப்படி எல்லாம் பல உருட்டுகள் உருட்டிய போது இது உருட்டுன்னு தெரிஞ்சும் நம்ம சும்மா இருந்தோம். ஏன்னா Seeman ஏதாவது பேசிட்டு போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, Seeman நமக்கு ஒரு எதிரி இல்லை அப்படி என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் எல்லோருமே கடந்து போனார்கள். ஆனா உண்மையிலேயே Seeman சொன்னது, நான் தலைவர் பிரபாகரனிடத்தில் நேரடியாக பயிற்சி பெற்றேன் அப்படியெல்லாம் பல உருட்டு உருட்டி இருந்தார். சார், அது இல்ல சார் உண்மை. உண்மையிலேயே நீங்கள் யார்கிட்ட பயிற்சி பெற்றிருக்கிறீங்கன்னா RSS பாஜக கிட்ட பயிற்சி பெற்றிருக்கிறீர்கள். H.raja கிட்ட பெரியாரை பற்றி எப்படி அநாகரிகமாக விமர்சிப்பது அப்படி என்பது ஒரு ஆரிய கூட்டத்தில் இருந்து, அதாவது H.raja கிட்ட இருந்து நீங்க பயிற்சி பெற்று இன்னைக்கு ரொம்ப திறம்பட வந்து அதை வெளியில பேசுறீங்க அப்படி என்பதை எங்களால புரிஞ்சிக்க முடியுது. அதாவது H.raja அவர்கள் 2004-5 நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் தலைவர் தந்தை Periyar அவர்களை பற்றி இழிவாக பேசியதற்கு Seeman அவர்கள் அதே இடத்தில் மேடை போட்டு எங்களெல்லாம் படிக்க வச்சு, எங்களெல்லாம் ஆளாக்கி, எங்களுக்கெல்லாம் சமூக நீதி சுயமரியாதை சொல்லிக் கொடுத்து எங்களையெல்லாம் இப்படி உருவாக்கி வைத்த தந்தை பெரியாரை சல்லிப்பய எச்சப்பய ராஜா, நீ பேசியா எங்கள் தந்தை பெரியாரின் புகழ் மங்கிவிடப் போகிறது அப்படின்னு சொல்லி H.raja அவர்களை வந்து Seeman கடுமையாக விமர்சனம் செய்தார். அதற்கு Seeman வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, இப்படி பேசி முடிச்ச உடனே ராஜா வந்து சீமானை அதை விட ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணி, சீமான்லாம் ஒரு பைத்தியக்காரன் இவர் சொல்ல, H.raja ஒரு பைத்தியக்காரன் Seeman சொல்ல, அது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இன்னமும் மீடியாவில அப்படியே இருக்கு. யூடியூப்லயும் சரி, பேஸ்புக்லயும் சரி, எல்லா இணையதளத்திலையும் அப்படியே நீங்க என்னென்ன பேசுனீங்கன்றது அப்படியே இருக்கு.
இப்படிப்பட்ட காலத்தில் இந்த ரெண்டு பைத்தியங்களும் சேர்ந்து கொண்டு தந்தை பெரியாரை சாய்க்க வேண்டும், அவர் பிம்பத்தை உடைக்க வேண்டும், அவர் கட்டமைப்பை சிதைக்க வேண்டும் என்று RSS பாஜகவிலேயே முடியாததை இவரை வைத்து செய்து விடலாம் என்று நினைத்தால் அது எப்படி ராஜா சாத்தியம்? தந்தை Periyar என்பது ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை உடைக்க யாராலையும் முடியாது. அதாவது தமிழ்நாட்டுக்குள் வந்து தந்தை பெரியாரை வந்து இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப கூட பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரை விமர்சனம் செய்வதற்கு ஒரு மலையாளி தான் தேவைப்படுறார், Seeman. அவர் தான் வந்து தந்தை பெரியாரை வந்து நான் தவறாக புரிந்து கொண்டேன், தவறாக படித்து விட்டேன், இப்போதான் நான் ரொம்ப தெளிவா கண்ணாடி போட்டு படிக்கிறேன், இப்ப பார்க்கும்போதுதான் எனக்கு தெரியுது அப்படின்னு எதுக்காக என்ன கைவிட்டு என்ன வாங்கினாரு, எதுக்கு இப்படி உருட்டுறாரு அப்படி என்பது பொதுமக்கள் பார்வைக்கே நான் விட்டுறேன். ஏன் இதே Seeman இந்த வார்த்தையை ஒரு 5 ஆண்டுகள் கழித்து இதே RSS பாஜக வந்து ஏதாவது ஒரு அஜெண்டா கொடுத்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை விமர்சிக்க சொன்னால் விமர்சனம் செய்ய மாட்டாரா? சத்தியமா செய்வாரு. எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காக. அதாவது ஈழத்தை வைத்து அரசியல் நடத்தி திரள்நிதி திருத்தி அதில் வயிற்றை வளர்த்த இவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு எப்ப வருதுன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அப்புறமா Seeman உடைய பல அந்தரங்க ஆடியோக்கள் வெளியில் வரும்போது, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களேயே Seeman வந்து, அதாவது பொட்டு அம்மான் போன்றவர்கள் எல்லாம் என்ன அவன் பெரிய மயிரா அப்படி எல்லாம் திட்டிய ஆடியோக்கள் வெளியில வந்து அது பரவலா உலகம் முழுவதும் பரவி ஈழத்தமிழர்கள் திரள் நிதி கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். இது மொத அடி Seeman உக்கு. ரெண்டாவது, Seeman Namthamilar கட்சியை சர்வாதிகாரத்தனமாக நடத்துகிறார், தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றிக்கொண்டார், அவர் பணம் சம்பாதிப்பதற்காக எங்களை எல்லாம் பலிகடா ஆக்குகிறார் அப்படின்னு சொல்லி Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முன்னோடிகள், அந்த Namthamilar கட்சியை கட்டமைக்கும் போது அதோடு பயணித்தவர்கள் பல பேர் சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க. பல மாவட்ட செயலாளர்கள் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்க. இது ரெண்டாவது அடி. அடுத்ததாக தம்பி தம்பி என்று Seeman அன்போடு அழைத்து வந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவர் கட்சியை ஆரம்பிச்சு எனக்கும் தலைவர் தந்தை Periyar தான் அப்படின்னு சொன்ன போது Seeman உக்கு பெருத்த அடி. தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல, ரெண்டும் ஒண்ணுன்னு வர சொல்லியாச்சா. உடனே Namthamilar கட்சியில் இருந்த எங்க போறதுன்னு இடம் தெரியாம இருந்த இன்னும் பாதி கூட்டம் அங்கிருந்து கிளம்பி தமிழக வெற்றி கழகத்தில் போயிடுச்சு. Seeman உக்கு பெருத்த கோபம், திறநிதி போச்சு, நிர்வாகிகள் போயிட்டாங்க, கட்சி அடிமட்ட தொண்டர்களும் போயிட்டாங்க. விஜயை விமர்சிக்கிறேன் என்கிற அந்த பேச்சுல RSS பாஜக கொடுத்த அஜெண்டாவையும் சேர்த்து தந்தை பெரியாரை அநாகரிகமாக அவர் மீது சேற்றை வாரி அடிக்கக்கூடிய வேலையை Seeman செய்தார். இப்போ நம்ம எல்லாத்தையும் பேசுறோம், எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, இதையும் விட்டு விடுவார்கள் அப்படின்னு Seeman நினைத்திருந்தார். ஆனால் தந்தை பெரியாரை தன்னுடைய உயிராக, மூச்சாக, உணர்வாக, சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த தந்தையாக ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியாரின் உணர்வாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு Seeman இன் வீடை முற்றுகையிட்டார்கள். கிட்டத்தட்ட 4000 பேருக்கு திரண்டு இருக்கிறார்கள். இந்த பக்கம் Seeman வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் தான் இருக்கிறாங்க. அதுவும் கையில உருட்டு கட்ட தடியோட இருக்கிறாங்க. அதுல கட்சி நிர்வாகிகள் பார்த்தா ஒரு 150 பேர் தான் இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து கூலிப்படைகள், அடியாட்கள் இப்படி ரெடி பண்ணி Seeman வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக வைத்துக் கொண்டு வீட்டிலேயே பிரியாணி செஞ்சு அவர் போட்டுட்டு வெளியில தலை காட்ட முடியாம வீட்டுக்குள்ளே இருக்காரு.
நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். விஜயலட்சுமி அவர்கள் Seeman மீது புகார் கொடுத்த போது அந்த விசாரணைக்கு சீமானும் அந்நியார் கயல்விழி அவர்களும் காவல் நிலையத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட 2000க்கு மேல் குவிந்த நாம் தமிழர்கள் ஏன் இன்று கூடவில்லை? இந்த கேள்வியை நீங்களே Namthamilar தம்பிமார்களை யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா குரல் பதிவு போட்டு நான் இந்த மாதிரி விசாரணை வளையத்துக்குள்ள போறேன், எல்லாரும் வரணும்னு சொன்ன Seeman இதுக்கும் சொல்லி இருப்பார். அந்த ஆடியோவும் இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியில வரும். ஆனால் Namthamilar தம்பிகள் யாரும் போகல. என்னவென்றால் தந்தை பெரியாரை விமர்சித்ததை Namthamilar கட்சிக்குள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அடிமட்ட உறுப்பினர்களும் சரி, யாருக்குமே உடன்பாடு கிடையாது. ஏனென்றால் இது திராவிடமன் தமிழ்நாடு, இங்கு தந்தை Periyar என்பவர் என்ன பணி செய்திருக்கிறார் எல்லா விஷயமும் அவங்களுக்கும் தெரியும். யாரும் போகல. இங்க 4000 பேர், இங்க 500 பேர். ஏதோ ஒரு சம்பவம் அசம்பாவிதமா மாறி இருந்தா என்ன நிலைமை நடக்கும்? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதுன்னு ஒரே அடியாக பாஜக கொக்கரித்திருக்கும். ஆட்சியை கலைக்க கூட அவர்கள் முற்பட்டு இருப்பார்கள். இந்த வேலையைத்தான் Seeman செய்ய நினைக்கிறார். ஆக H.raja பின்னால் போல் இப்ப Seeman ஒளிந்திருப்பதற்கான இன்னும் முக்கியமான காரணம் என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய பாரத முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை கொலை செய்தது விடுதலை புலிகள் அமைப்பு தான், நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி Seeman கிளைம் பண்ணிக்கிறார். இதுல என்ன கேலி கூத்துன்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டது ஒரு துன்பியல் சம்பவம், அது ஒரு துயர சம்பவம், அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படி என்று ஈழத்தில் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களே அறிக்கையிட்டிருக்கிறார். அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது என்று இன்னும் சரியான ஒரு முடிவு தெரியல. இதை யார் செஞ்சா, எதுக்கு செஞ்சா, உள்நாட்டு சதியா வெளிநாட்டு சதியா, இல்ல உலக நாடுகள்லாம் சேர்ந்து செய்த சதியா அப்படி என்ற மிகப்பெரிய ஒரு குழப்பம் இன்னமும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அதை நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி நீ கிளைம் பண்ணிக்கிட்ட, அதை விக்கிரவாண்டி முன்சிப் கோர்ட்ல வழக்காக தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்குக்கு விசாரணைக்கு ஆஜராக கூப்பிடும் போது Seeman டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறார். இதுல வந்து என்னை வந்து குற்றவாளியா சேர்க்கக்கூடாதுன்னு. அப்போ விக்கிரவாண்டி நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வழக்கு முக்கிய குற்றவாளியா நீங்க தான், உங்களை டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை நாங்க வந்து அலோ பண்ண மாட்டோம், டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு மீண்டும் Seeman ஆஜராகாமல் தவிர்க்கிறார். அப்போ அவருக்கு அந்த முன்சிப் கோர்ட் நீதியரசர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு நான் பெயிலபிள் பிடி வாரண்ட் போடுறாங்க, அரெஸ்ட் வாரண்ட் போடுறாங்க. அந்த அரெஸ்ட் வாரண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணணும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். இந்த சூழ்நிலையில் Namthamilar கட்சி, அதாவது Seeman தரப்பு உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து இதுல வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷனும் போடுறாங்க, இந்த அரெஸ்ட் வாரண்ட்டையும் கேன்சல் பண்ணணும் அப்படின்றதையும் போடுறாங்க, அதில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்டும் போடுறாங்க. ஆனால் உயர்நீதிமன்ற நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, இதில் தலையிடக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது, ஆகவே இந்த பெட்டிஷனை நான் டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Seeman இது தொடர்பாக எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். ரெண்டாவது, டிஐஜி வருண்குமார் அவர்கள் மீது அவதூறாக பேசிய வழக்கு, அதுலயும் போய் ஆஜராகணும். இது இல்லாம Periyar குறித்து பேசிய வழக்குகள் கிட்டத்தட்ட 70 தமிழ்நாடு முழுக்க 70க்கு மேல. அதுக்கு ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போயிட்டு வரணும்னா சீமானால் வந்து அரசியலே செய்ய முடியாது, கோர்ட்டுக்கு தான் நடக்கணும். இதை மொத்தமா கிளப் பண்ணி ஒரே கேஸா நடத்த முடியுமான்னு கேட்டா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுக்கப்பட்ட புகார்கள். அந்த புகார்ல என்ன வாசகங்கள் இடம்பெறுகிறதோ அதற்கு ஏற்றார் போல்தான் செக்ஷன்ஸ் வரும். அப்ப செக்ஷன் வரும்போது சில செக்ஷன்ஸ் கிளப் பண்ணி நடத்தலாம், சிலதை தனியாக தான் நடத்த முடியும். அப்ப அதுலயும் சட்ட சிக்கல் இருக்கு. அது என்ன நடக்கும் என்பது தெரியாது. ஆக இது மட்டும் இல்லாமல் தந்தை Periyar தோற்றுவித்த திராவிடர் கழகம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க டிஃபர்மேஷன் சூட் ஒண்ணு அவங்க போட்டிருக்காங்க. அது ஒரு வழக்கு இருக்கு. இத்தனை வழக்குகளையும் Seeman சந்திக்க வேண்டும். இதெல்லாம் நடக்கும் Seeman சத்தியமா கனவுல கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னா நம்ம பேசினா அதை சாதாரணமா எல்லாம் கடந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சோவே தந்தை Periyar அவர்களை தவறாக பேசியதற்காக, பேசாத வார்த்தையை எழுதியதற்காக நீதிமன்ற கூண்டில் ஏற்றப்பட்டு மன்னிப்பு பகிரங்கமாக கேட்க வைக்கப்பட்டது. Seeman உக்கும் அந்த நிலை நடக்கும் மிக விரைவில். இப்ப நமக்கு இருக்கிற என்ன பிரச்சனைனா, இப்ப ஈழத்தமிழர்கள் எல்லோரும் வீடியோ போட ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் Seeman ஐ நம்பினோம், ஒருபோதும் திராவிட கழகமும் சரி திராவிட இயக்கங்களும் சரி எங்களுக்கு எதிராக இருந்தது இல்லை. அவர்களை நாங்கள் ஒரு எதிரியாக கருதியதும் இல்லை. அவர்கள் எங்களுக்கான பாதுகாப்பாகத்தான் நாங்கள் கருதினோம். அவர்களை நம்பி நாங்கள் இயக்கம் இங்கு வந்து ஆரம்பிக்கல. ஈழத்துக்காக நாங்களே எங்கள் விடுதலைக்காக தலைவர் பிரபாகரன் தலைமையில் நாங்கள் போராடினோம். அவர்கள் எங்களுக்கு எதுவுமே வந்து அவங்கள நம்பி நாங்க இல்லை, ஆனா அவங்க ஆதரவு எங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, ஈழத்துக்கு எப்படி பிரபாகரன் அவர்களோ தமிழ்நாட்டுக்கு தந்தை Periyar, ரெண்டு பேருமே ஐகான். இதை உடைப்பதற்காக Seeman இப்படி கேவலமான வேலையை செய்யறதால ஈழத்தமிழர்களான எங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. Seeman ஐ இதுவரை நாங்கள் நம்பியது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று எங்களுக்கு இப்போது புரிய வருகிறதுன்னு ஈழத்தமிழர்கள் எல்லோரும் திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3000 பேர். இந்த 3000 பேர் யாருன்னு பார்த்தா, அதாவது சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள், இதற்கு முன்னால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், இப்படி 3000 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்கிறார்கள். இவர்கள் போய் சேர்வதற்கான காரணம் என்னன்னா, அது வந்து திமுக மேல இருக்கிற பற்றா இல்ல உணர்வா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், தந்தை Periyar ஐ வந்து Seeman இழுத்து பழித்து பேசும்போது நம்ம இனிமே இங்க இருக்கக்கூடாது, தந்தை Periyar ஐ ஏற்றுக்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் போய் சேரலாம் அப்படி என்று அவங்க போய் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3000 பேர்னா 3000 குடும்பம், அதுல 10 மாவட்ட செயலாளர்னா எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல போயிட்டு இணைந்து விட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருத்தரா தனித்தனியா பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ Seeman உடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழே, அதாவது RSS அமைப்புக்கு கீழே வரக்கூட குட்டி குட்டி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அது போல இந்த Namthamilar ஓம் தமிழராக மாறிவிட்டது. Seeman தமிழர்களை அசிங்கப்படுத்தி விட்டார் என்று சொல்வதை விட தமிழர்களை அடமானம் வைத்து விட்டார், பிரபாகரன் அவர்களை அடமானம் வைத்து விட்டார். தந்தை Periyar ஐ வைத்து ஒரு அரசியல் வந்து செய்யலாம்னு நினைச்சு தப்பான வழியில் போய் சிக்கிவிட்டார். இன்னும் சில பேர் திட்டுறாங்க கமெண்ட்ல, திட்டுங்கன்ற. தந்தை Periyar அதை தான் சொன்னாரு. அதாவது ஒரு முறை வந்து தந்தை Periyar தலையில வந்து மலத்தை கொட்டிட்ட பிறகு மணியம்மை அவர்கள் அதை கழுவும் போது அவங்க சொல்றாங்க, உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு இந்த சனியனெல்லாம் நான் வந்து கழுவ வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கழுவும் போது அவர் பொறுமையா சொல்றாரு, இதுக்கே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு துயரப்படுறியே, இவ்வளவு நாத்தம் அடிக்குதுன்னு. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களோட வாழ்க்கையோட நிலை இன்னமும் இதை விட மோசமா இருக்கு, அதை நினைச்சுதான் நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியில போய் சேருங்க, நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்கள், பயணியுங்கள், அரசியலை வந்து முன்னெடுத்து செல்லுங்கள். அரசியல் ரொம்ப முக்கியமானது. அரசியல் சரியாக இருந்தால்தான் நாடு சரியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தன்னுடைய வளர்ச்சிக்காக ஒரு தன் வயிற்றுக்காக தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டிருக்கிற ஒருவரை நம்பி நீங்கள் ஏமாந்து போவாதீர்கள். என்னை திட்டுறதுனா எவ்வளவு வேணுமோ திட்டி தீர்த்து கொள்ளுங்கள், ஆனால் சுய பரிசோதனை செய்யுங்கள். சுயமரியாதையோடு பகுத்தறிவு செய்து சிந்தித்து யோசித்து ஒரு முடிவை எடுங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்கால இளைய தலைமுறைகள் தேவைப்படுகிறார்கள். வீணாக போவதை நான் ஒருபோதும் விரும்பவில்லை. ஆகவே நீங்க என்னை திட்டணும்னா திட்டுங்க, திட்டிட்டு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை சீக்கிரமா முடிவெடுங்க, காலத்தை தாக்காதீங்க அப்படின்னு உங்களை ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கும், நாளைக்கு இருக்காது. அதிமுக ஆட்சியில் இருக்கும், அடுத்து இருக்காது. இன்னொரு திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். ஆனால் இங்க என்ன சிறப்புன்னா, திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கும் வரை தமிழ்நாட்டை எந்த இந்துத்துவ சக்தியாலும் உடைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு டங்ஸ்டன் வந்து சுரங்கத்தை ரத்து செய்ய வச்சிருக்குது மத்திய அரசு. தமிழக மக்களுக்கு உணர்வுக்கு மதிப்பளித்தோ அல்லது அடிபணிந்தோ அவர்கள் வந்து ரத்து செய்திருக்கிறார்கள். இதுவே வந்து வேற ஒரு இடமா இருந்தா அவர்கள் அதை வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி மக்களை அந்த இடத்துல அந்த தொழிற்சாலையை வர வைத்திருப்பார்கள். ஆக தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் தந்தை பெரியாரின் தடி முக்கியமாக தேவைப்படுகிறது. Seeman அவர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக நிறைய பேசுறார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், பாஜகவுக்கு மிகப்பெரிய நன்றி. இப்படி பல உருவங்கள்ல பல பேரை உருவாக்கி அனுப்புறதால என்ன நடக்குதுன்னா, குஜராத்ல நான் ஆதாரப்பூர்வத்தோடு சொல்றேன், குஜராத்ல தந்தை பெரியாரை வாசிக்க தொடங்கி விட்டார்கள். கிட்டத்தட்ட 2000 பேர் கொண்ட ஒரு குழு தந்தை Periyar அமைப்பாக உருவாகி, ஏன் தந்தை பெரியாரை இந்த பாஜக அடிக்கிறது, இந்த RSS தொடர்ந்து அடிக்கிறது, ஏன் தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியவில்லை, அந்த கிழமை என்னதான் சொல்லி வச்சிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்து அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டையும் தாண்டி குஜராத், உத்தரப்பிரதேசம், மும்பை, டெல்லி இப்படின்னு Periyar கடந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டார். இது பாஜகவால் மட்டும்தான் நடந்தது. பாஜகவுக்கு ரொம்ப நன்றி. H.raja பின்னால் போய் ஒளிந்து கொண்டால் மட்டும் Seeman சட்டத்துக்கு முன் தப்பி விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. சட்டம் தன் கடமையை செய்யும். அதாவது தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் எந்த காலத்திலும் இன்னும் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் அழிக்க முடியாத, ஒழிக்க முடியாத, புறக்கணிக்க முடியாத ஒப்பற்ற தலைவர்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.